புனித ஆரோக்கிய அன்னையின் ஆசீர் பெறம் ஆற்றலும் அன்புமிக்க புனித ஆரோக்கிய அன்னையே இப்பேராலயத்தில் கூடியிருக்கும் பக்தர்கள் மற்றும் இணைய சமூக ஊடகங்கள் வழியாக பங்கேற்கும் அனைவரையும் ஆசீர்வதியும் இவர்களின் மனம் சோர்ந்து போகும்போது பால்கார பாலகனின் பால் குடத்தை பொங்க செய்தது போல இவர்களின் மனங்களையும் மகிழ்ச்சியால் பொங்க வையும் இவர்கள் தோல்வியால் துவண்டு போகும்போது நடக்க இயலாத சிறுவனை நடக்க வைத்தது போல இவர்களையும் எழுந்து நடக்க வையும் இவர்கள் துன்பக் கடலில் தத்தளித்து தடுமாறும் போது போர்ச்சுகீசிய மாலுமிகளை கரை சேர்த்தது போல இவர்களையும் கரை சேர்த்தரளும் வரம் பெற்று தரும் புனித ஆரோக்கிய அன்னையின் ஆசிர் உங்களோடு என்றும் தங்குவதாக மே அண்ட்யூ த்ரூ த லவிங் ஹேண்ட்ஸ் ஆஃப் இஸ் டியர் மதர் அவர் லேடி ஆஃப் வேளாங்கண்ணி எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக